இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வெள்ளாடுகளில் சினை பருவமும் செயற்கை முறை கருவூட்டலும் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உடற் செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் துறையின் இணை பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் டி சத்யபாமா அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ உங்கள்கிட்ட கா வெள்ளாடில் சினப்பருவத்தை பற்றியும் அதனுடைய கருவூற்றல் முறை பற்றியும் பேசுகிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். வெள்ளாடு வளர்ப்புங்கிறது தொன்று தொட்டு பழங்காலத்திலிருந்தே நம்மிடையே இருந்து வர ஒரு பழக்கம்தான். நடமாடும் ஏடிஎம்னு சொல்லப்படுற வெள்ளாடுகள் வந்து முதல்ல நிலமற்ற ஏழை குறுநில விவசாயிகளும் மகளிர் மட்டுமே ஒரு தொழிலாக பயன்ப மேற்கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் இதை நடமாடும் ஏடிஎங்கிறதுனால இதை பய தொழில் இந்த தொழிலை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் நம்ம கிராமத்து பக்கத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட வருமானங்கிறது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் உயர்ந்திருக்குது. இந்த நிலமற்ற விவசாயிகள் வந்து எப்படி இறைச்சி தேவைக்காக வெள்ளாடுகளை வளர்க்குறாங்களோ அது அதற்கு அதிகப்படுத்தணும், வெள்ளாடு வளர்ச்சியும் இறைச்சியும் உற்பத்தியும் அதிகப்படுத்தணும்னா நம்ம அதுக்கு செயற்கை முறை கருவூட்டல் முறை தான் மிக சிறந்த முறை. நம்ம பசு மாடு எரும மாடுகளில் செயற்கை முறை கருவூட்டல் முறையினால் அதிகளவு பால் உற்பத்தியை பெருக்கியிருக்கோம். அதே மாதிரி தான் வெள்ளாடுகளை இறைச்சி தேவையை பூர்த்தி செய்வதற்கும் செயற்கை முறை கருவூட்டல் முறை முறை மிக சிறந்ததாகும். இந்த வெள்ளாடு முதல் முதல்ல எப்படி செயற்கை முறையில் கருவூட்டினாங்கன்னா ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தான் இதை கொண்டு வந்தாங்க, நடைமுறைப்படுத்தினாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தான் இந்தியாவில் இதை செயல்படுத்தினாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா எவ்வளோ வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் முதல் முதல்ல நம்ம கால்நடை மருத்துவக் கல்லூரிலையும், அதுக்கப்புறம் ஒரு பத்தொம்போது வருஷம் கழித்து தான் நம்ம நாமக்கல் காலேஜில் இதை கொண்டு வந்தாங்க. இப்போ நாமக்கல் கல்லூரிலையும் இந்த செயற்கை முறை கருவூட்டல் பணி உறைவிந்து தயாரிக்கும் பணியும் மும்முரமாக நடைபெற்று வருது. இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஆடுகளை எப்படி பெட்டை ஆடுகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, எந்த மாதிரி வயசில் செனப்பருவ காலத்தை கண்டுபிடிக்கிறது, அதனோட அறிகுறிகளை எப்படி நம்ம மக்கள் உணர்ந்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்த்துக்கலாம். முதல்ல நல்ல பெட்டை ஆடுகளை தேர்ந்தெடுக்கணும். நல்ல பெட்டை ஆடுகள்னால் நல்ல தரமான தீனி உட்கொண்டு முன்புறத்தை விட பின்புறம் அதிகமாக, அதாவது நெஞ்சு பகுதியை விட இடுப்பு பகுதி அகலமாக இருக்கிற பெ பெண் பெட்டை ஆடுகளை தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி பெட்டை ஆடுகளை தேர்ந்தெடுக்கும் போது மடியும் உடலோட ஒட்டி தொலதொலன்னு இல்லாமல் செங்குத்தாக கீழே நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். பால் சுரப்பு முடிந்த உடனே கறந்த உடனே மடி வற்றக்கூடிய நிலைமையில இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி திடகாத்திரமாக இருக்கிற பெட்டைக்குட்டிகளை தேர்ந்தெடுக்கும் போது நிறைய தீவனம், நல்ல தீவனம் கொடுத்து வளர்க்கும்போது சுமார் ஆறுலேருந்து ஒம்பது மாதத்துக்குள்ளே இது சினப்பருவ காலத்துக்கு வந்துருங்க. ஆனால் சினப்பருவம் பார்த்த உடனேயே நம்ம இனப்பெருக்க சேர்க்கைக்கு அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மூணு நாலு மாதம் கழித்து பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு மாத வயசில் தான் இனப்பெருக்க குழாய் நன்கு வளர்ந்து நல்ல வளர்ச்சியுடைய திடகாத்திரமான ஒரு கருமுட்டையை கருப்பை சு கருப்பையில் இருக்கிற மாதிரி இனப்பெருக்க குழாய் நன்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் தான் நம்ம கரு சேர்க்க பொ புலிகாடு காளைகளை அனுப்பணும். இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிற பெட்டைக்குட்டிகளில் சுமார் மூணுலேருந்து நாலு வாரம் வரைக்கும் நம்ம நல்ல தரமான தீவனம் கொடுத்து செழுமையாக வளர்க்கணும். இதுக்கு செழுமைப்படுத்துறதுங்கிற ஒரு தீவன முறை இருக்குது. அதாவது செழுமைப்படுத்துறதுன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் அடர் தீவனத்தையோ இல்லை ஐநூறு கிராம் உள்ள புரத சக்தி மிக்க ஒரு தட்டை பயிரையோ பயிர் வகை தட்டையோ இல்லை தீவனத்தையோ நம்ம கொடுக்கும்போது நல்ல தீவன பற்றாக்குறை இல்லாமல் செழுமையாக பெட்டைக்குட்டிகள் சீக்கிரமாக சினப்பருவத்துக்கு வரும். இந்த மாதிரி ஒரு தீவன முறைக்கு தான் செழுமைப்படுத்துதல்னு பேர். இப்போ இப்படி இந்த மாதிரி பெட்டைக்குட்டிகளை நம்ம இனப்பெருக்க சேர்க்கைக்காக வளர்க்கும்போது இந்த குட்டிகளில் கருமுட்டை நன்காக முதிர்ச்சி அடைஞ்சு நிறையா கருமுட்டைகளை வெளித்தள்ளி ஒரு குட்டி இல்லாமல் பல குட்டிகளை ஈன்றக்கூடிய திறமையை அந்த பெட்டை ஆடு அடைஞ்சிரும். இப்போ இந்த பெட்டை ஆடுகளில் எந்த மாதிரி சினப்பருவம் வரும், சினப்பருவ காலத்தோட அறிகுறி என்னன்னு பார்த்தோம்னா இருபத்தோரு நாளைக்கு ஒருக்கா மற்ற பசுமாடுகள் போல தான் இதுவும் சினப்பருவ காலத்துக்கு வரும். சினப்பருவ காலங்கிறது அந்த நேரங்கிறது ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நீடித்திருக்கும். இந்த நீடித்திருக்கிற இந்த நேரத்தில் முப்பதுலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் கருமுட்டை சூழ்பையிலிருந்து கருக்குழாய்க்கு வந்து தங்கி இருக்குங்க. இது ஆணோட விந்தணுக்காக கா காத்து கொண்டு இருக்கும். அப்போ தான் கருமுட்டை கருவோடு சேர்ந்து கருவளர்ச்சி உண்டாகும். இப்போ பொலிகாளைகள் தயாராக இருக்கும்போது அந்த பொலிகாளைகளை நம்ம நல்ல முதிர்ச்சி உடைய நல்ல நன்கு எடை உள்ள நல்ல பால் கறக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிற தாய் இன்ன ஒரு பொலிக்காளையை தான் நம்ம இதுக்காக பயன்படுத்தணும். இந்த மாதிரி பொலிக்காளைகளை தேர்ந்தெடுத்தோடனே எந்த மாதிரி சமயத்தில் செனப்பருவத்துக்கு உட்படுத்தணும்னா சென பருவ காலத்தோட அறிகுறியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அறிஞ்சிட்டு தான் நம்ம க கால்நடை உதவி மருத்துவரை அணுகி இதை இனப்பெருக்க சேர்க்கைக்கு அனுமதிக்கணும். அறிகுறி எப்படின்னா இந்த மாதிரி பெட்டைக்குட்டி வந்து அடிக்கடி வால் ஆட்டிகிட்டே இருக்குங்க, ஒரு இடத்துல நிற்காது, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கும், தீவனம் சரியாக எடுத்துக்காது, பால் சுரக்கிறதும் நின்றுடும். அதே சமயத்தில் நம்ம பிறப்புறுப்பில் சிவந்து இளஞ்சிவப்போட ஒரு தடிமனாக வீங்கி போன மாதிரி இருக்கும். சாதாரணமாக சினப்பருவ காலம் இல்லாத சமயத்தில் தெரிகிற அந்த சுருக்கங்கள்லாம் சினப்பருவ காலத்தில் சுத்தமாக தெரியாது. ஏன்னா அந்த இடத்துல வீ வீக்கம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த சுருக்கங்கள் தெரியாது, மறைஞ்சு போயிருக்கும். இது மற்ற ஆடை த மேலே தாவறதுக்கும் இது மற்ற ஆடுகள் மேலே தாவறதும் ந நல்லா தெரி தெரியும். அதே சமயத்தில் அது பக்கத்தில் இருக்கிற வாழ்பகுதி பக்கத்தில் அந்த பிறப்புறுப்பு பக்கத்தில் இருக்கிற இடம்லாம் வந்து ஒரு வெண்மையான ஒரு கண்ணாடி போல் ஒரு திரவம் ஒழுகிட்டு இருக்கும். இதுதான் சினப்பருவத்துக்கான அறிகுறி, தக்க தருணம்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி அறிகுறி எல்லா ஆடுலையும் கிடைக்கும், க தென்படுமானா தென்படாதுங்க. சில சமயங்களில் சில பெட்டை ஆடுகள் வந்து ஊமை பருவத்தில் கூட இருக்கும். இந்த ஊமை பருவத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வேற ஒரு புலிகாளைகளை வச்சோ இல்லை மற்ற டம்மின்னு சொல்லப்படுகிற போலி பெட்டைக்குட்டியை வச்சு தான் நம்ம இதை கண்டுபிடிக்கணும். இது மற்ற ஆடுகளை வந்து தாவரதை அலோவ் பண்ணுறதுனால அனுபவ அனுமதிக்கிறத வச்சு நம்ம இதை கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால் வெள்ளாடு வளர்க்குறவங்க என்ன பண்ணணும்னா, தினமும் காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி ரெண்டு வேளை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம வெள்ளாட்டு குட்டி சினப்பருவ காலத்துக்கு இருக்கா இல்லையான்னு அடிக்கடி சோதிச்சுட்டே இருக்கணும். இந்த மாதிரி சினப்பருவ அறிகுறியோட இருக்கிற காளைகளை உடனடியாக கொண்டு போய் சினப்பருவ இனப்பெருக்கத்துக்கு அனுமதிக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் இந்த சினப்பருவம் வந்து உடனடியாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்து கருமுட்டைங்கிறது சுமார் முப்பதுலேருந்து முப்பத்தாறு மணி நேரம் கருப்பையிலிருந்து சூழகத்துக்கு வந்து சேரும். இந்த உயிரோட எவ்வளோ நாள் இந்த பெண் முட்டைக்கரு இருக்குன்னா பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் இனப்பெருக்க குழாயில் இருக்கும். அதே சமயம் ஆணோட விந்தணுவும் சுமார் இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் உயிரோடு இருக்கும். இந்த உயிருள்ள இந்த தக்க தருணத்தில் தான் நம்ம செயற்கை முறை கருவூட்டல் முறையை செய்யணும். இல்லை என்றால் வெற்றி கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக இருக்காதுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் விழுக்காடு நம்ம செயற்கை முறை கருவூட்டம் பண்ணும்போது வெற்றி நமக்கு நிச்சயமாகி சினப்பருவத்துக்கு கண்டிப்பாக இது எல்லா பெட்டை ஆடுகளும் வந்துடுது. முக்கியமாக இந்த எப்படி செனப்ப சென ஊசி போடணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆட்டுக்குட்டி பெட்டை ஆட்டுக்குட்டிலேயே நம்ம உதவியாளரோட இதில் ரெண்டு காலுக்கும் நடுவில் கொண்டு போயிடணும். பின்னங்காலை ரெண்டையும் மடக்கிக்கணும். அதாவது முன்பக்கம் பின்பக்கத்தை விட சரிவாக இருக்கிற மாதிரி, அதாவது பின்னங்காலை உயர்த்தி முன்பக்கத்தை விட பின்பக்கம் உயரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ நம்ம வஜினல் ஸ்பெக்குலம்னு சொல்லிக்கிற இந்த விரி உபகரணத்தை உதவியை கொண்டு இதை கண்டிப்பாக ஒரு வழவழப்பான திரவத்தை கொண்டு உள்ளே செலுத்தி ஒரு டார்ச் லைட்டோட உதவியோட நம்ம சினப்பருவத்தோ இனப்பெருக்க குழாய் சினப்பருவத்தில் தான் இருக்கான்னு முதல்ல ச துல்லியமாக க பார்த்துட்டு சிவந்திருக்கும், கொஞ்சம் கண்ணாடி போல் ஒரு சளி போன்ற ஒரு திரவம் அதில் ஒட்டிகிட்டு இருக்கிறதுங்கிறத சரி பார்த்து கொண்டு உடனடியாக நம்ம விந்தணு செலுத்து உபகரணத்தை கொண்டு இதனோட விரி உபகரணத்தின் உதவியோட இதை உள்ள இனப்பெருக்க குழாயின் யோனி குழாயில் செலுத்தி மெதுவாக இதை வந்து செலுத்திடணும். சென ஊசியை விரை உந்தி விரை விந்தணு ஊசியை செலுத்திடணும். இந்த ஊசி செலுத்தின பிறகு உடனடியாக ஆட்டுக்குட்டியை இறக்கக்கூடாது. முதல்ல ஒரு காலை கீழே இறக்கிட்டு ஒரு நிமிஷம் கழித்து இன்னொரு காலை இறக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்க வைக்கணும். அதன் பிறகு ஒரு கால் மணி நேரமாவது நிழலில் கட்டி போட்டுட்டு கொஞ்சம் தீனி கொடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விரட்டணும். விரட்டுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. வெயில்லையோ சென ஊசி போட்ட உடனே வெயில்லையோ விரட்டியோ அடிக்கவோ நம்ம ஆடுகளை கூடாது. கொஞ்ச நேரம் நிதானமாக ஓட்டி மெதுவாக கூட்டி செல்றது வந்து சினைப்பெருக்கிற சினை பிடிக்கிறதுக்கு ஏதுவான சூழ்நிலையை உருவாக்கும். இந்த மாதிரி சினைப்பெரு பெருக்க காலத்தில் வந்து எப்போ வருது, எந்த டைமில் வருது, எந்த பருவ காலத்தில் இருக்குது, எந்த மாதிரி அறிகுறிகள் நம்ம இதுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதெல்லாம் நம்ம ஒரு பண்ணையில் ஒரு பதிவேடு வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அடுத்துக்கடுத்த வர சினப்பருவத்தில் நம்ம சரியான முறையில் இதை இந்த அறிகுறியெல்லாம் பார்த்துட்டு அந்த சமயத்தில் நம்ம சென ஊசி போடுறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சென ஊசி போடும்போது விந்தணுவோட சேர்க்கை சரியாக இருந்து நம்ம செயற்கை முறை கருவூட்டலை மிகச்சரியாகவும் வெற்றிகரமாகவும் செய்கிறதுக்கு உதவுது. செயற்கை முறை கருவூட்டல்னால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, வருடம் ஒரு கன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படி பசுவினத்தில் பண்ணுறோமோ அது மாதிரி நிறையா குட்டிகளை ஈண்டலாம். முக்கியமாக தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் ப சமயத்தில் இறைச்சியோட தேவை, ஆட்டு இறைச்சியோட தேவை அதிகமாக இருக்கிற சமயத்தில் ஒரே சமயத்தில் எல்லா சம பெட்டையாடுகளும் நம்ம பட்டியலில் இருக்கிற எல்லா பெட்டையாடுகளும் ஒரே சமயத்தில் வந்து செனப்பருவத்துக்கு வந்து சென ஊசி போட்டு கருவுற்று சினப்பருவம் பிடிச்சா நமக்கு நிறையா குட்டி கிடச்சி நிறையா இறைச்சி வரும். அதனால் இதை இந்த மாதிரி பயன்படுத்துறது நல்லது. அது இல்லாமல் பொலிகடா வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அது இந்த செயற்கை முறை கருவூட்டலில் இருக்காது. மரபணு மூலியமாக இனப்பெருப்ப குழாய் மூலியமாக வர தொற்று நோய்கள் பரவாது. அது மட்டும் இல்லாமல் பொலிக்கெடாகளை உருவ வேறுபாடு இருந்ததுன்னா ஒன்றோட ஒன்று சேராது. பெட்டைக்குட்டி சின்னதாகவோ பொலிகால பெருசாவோ இருந்ததுன்னா சேராதுங்க. அந்த மாதிரி சிரமத்துக்கும் இந்த செயற்கை முறை கருவூட்டல் வந்து பின் செயற்முறை கருவூட்டலை பின்பற்றலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு நம்ம நம்ம கா பொலியாட்டை வந்து கூட்டிகிட்டு போக வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. விரவுந்து உண்ணி குச்சியை தூக்கிட்டு போயிட்டோம்னாவே போதும். ஸோ இந்த மாதிரி நிறைய சலுகைகள் இருக்கிற இந்த செயற்கை முறை கருவூட்டலை சரியாக வெள்ளாட்டு பயனாளிகள் பயன்படுத்தி நன்மை பெறும் மாதிரியும் கேட்டுக்கொள்கிறேன். இதனால் நம்ம இறைச்சி உற்பத்தி அதிகம் பெருக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் டி சத்யபாமா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஆறு ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது ஒன்பது ஏழு நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.